Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் படம்னாலே ரெக்கார்ட் பிரேக்கிங் தான். எல்லா பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னாக்கா தாறுமாறாக போகுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி ஒரு புதிய சாதனையை தான் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இப்போ இந்த படம் வந்து நிகழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம பார்த்துருவோம். ரஜினி சாரோட படங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எப்போதுமே பெரும் விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து வாங்கிப்பாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி தான் அதுவும் மலேசியா வந்து ரஜினி சாரோட கோட்டைன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மலேசியாவில் இந்த படத்தை, அதாவது வேட்டையன் படத்தை இது வரைக்கும் தமிழ் சினிமா ஹிஸ்டரியில இது வரைக்கும் வாங்காத விலைக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் 3 டாட் மூவிஸ்ன்ற பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டு விலைக்கு அந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. சீல் பண்ணிட்டாங்க அவங்களுடைய அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸ் அவங்க கூட. ஸோ லைக்கா நிறுவனம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் அதிக விலை கொடுத்து வாங்கிய படம் லிஸ்ட்ல வேட்டையன் திரைப்படம் தான் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு மலேசியா பொறுத்த வரைக்கும். அதிகாரப்பூர்வமாக இந்த தகவல் வந்துருச்சு. அடுத்தது வேட்டையன் படத்துல இவரு நம்ம மலையாளம் ஆக்டர் ஸோ ஜெயராம், அவர் நம்ம எல்லாருமே பிடித்தமான ஒரு ஆக்டர். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல திடீர்னு அவரோட ஸ்டோரி பக்கத்துல கூலி படத்தோட டிஸ்கோ சாங்கை வச்சு ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. ஒருவேளை இவரும் கூலி படத்துல ஏதாவது கேமியோ ரோலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன ரோல் ஏதாவது பண்றாரா அப்படின்ற மாதிரி தான் இப்போ கேள்வி எழும்புது. ஏன்னா இப்பதான் சமீபத்துல sun pictures அந்த படத்தோடைய எல்லா கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணாங்க. அதுல கன்னடா ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்களை வந்து விட்டுட்டாங்க. ஒரு சில பேர் சின்ன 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 பேர்லாம் விட்டுட்டாங்க. அதே மாதிரி இவரு பேரும் விட்டுட்டாங்க. ஆனா படத்துல வந்து சீக்கிரட்டா வச்சிருக்காங்களா, அதனால தானோ அவங்களோட பேர் ரிவீல் பண்ணாம விட்டுட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இவரும் கூலி படத்துல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு சின்ன அப்டேட். வேட்டையன் படத்துல அமிதாப் பச்சனோடைய குரல் பத்தினா கொஞ்சம் ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக்லாம் நிறைய பேர் கொடுத்து இந்த விளைவு இப்போ என்னக்கா அந்த படத்துல அவருடைய குரலை வச்சு அவருக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக அவருடைய குரலை பத்தினாக்கா மேம்படுத்த போறாங்க. ஸோ டீசர்ல பார்த்த அதே ஸ்பீச் அதே வாய்ஸ் வந்து இருக்காது. ஸோ ட்ரெய்லர்ல நீங்க டோட்டலா அதுக்கு வந்து டிஃப்ரெண்டா அது கான்ட்ராஸ்டா அவரோட வாய்ஸ்லேயே தமிழ்ல பேசினா எப்படி இருக்குமோ அந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.